வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது புனிதமான ஓதிமலையிலிருந்து மகாஞானி அகத்தியர் நமக்கு அருளின ஒரு தெய்வீக செய்தியோட சாராம்சத்தை தான். குழப்பங்கள் நிறைஞ்ச அந்த காலகட்டத்துல இது நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா இருக்கும். வாங்க, இந்த வழிகாட்டுதலுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
முதல்லயே பாருங்க, இந்த வார்த்தைகளோட கணம் எவ்ளோ பெருசுன்னு. இது ஏதோ ஒரு சாதாரண கணிப்பில்ல, இது அகத்தியரோட நேரடியான எச்சரிக்கை. மனுஷ குலத்தோட எதிர்காலத்தை பத்தின ஒரு ரொம்ப சீரியஸான பார்வை. அப்போ இந்த அழிவுன்னா என்ன, இத நாம எப்படி எதிர்கொள்ள போறோம், அதத்தான் இப்போ பார்க்க போறோம்.
சரி, முதல்ல சித்தர் நம்ம உலகத்தை எப்படி பாக்குறாரு, நம்மளோட இப்போதைய நிலைமைக்கு உண்மையான காரணம் என்னன்னு அவரோட பார்வையிலிருந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இதோ பிரச்சனையோட ஆணிவேரே இதுதாங்க. நிலையா இல்லாத உலக ஆசைகள், அதாவது பணம், பதவி, பொருள்னு ஒரு மாயைக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இதத்தான் சித்தர் மாயைன்னு சொல்றாரு. இந்த மாயையில சிக்கி நம்மளோட உண்மையான தெய்வீக இயல்பு என்னன்றதையே நாம மறந்துட்டோம். இதுதான் அகத்தியர் கொடுக்கிற பெரிய எச்சரிக்கை.
இங்க பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு, முடிவே இல்லாத ஆசைகளுக்கு பின்னாடி ஓடுற அந்த மாயோட பாதை. அது நம்மள சோர்வுக்கும் கடைசில அழிவுக்கும் தான் கொண்டு போகும். இன்னொன்னு, நமக்குள்ள திரும்பி கடவுளை தேடுற பக்தியோட பாதை. அது நமக்கு விடுதலையும் உண்மையான அமைதியும் கொடுக்கும். சாய்ஸ் நம்ம கையில தான்.
எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை இது, இல்லையா? வரப்போற அழிவுங்கிறது வெளியே இருந்து ஏதோ ஒரு சக்தியால வரல. அது நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்கள், இதோட மொத்த விளைவுதான். அதனால வெளியில எதிரிகளை தேடுறத விட்டுட்டு நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைய சரி பண்ணணும். மொத்த பொறுப்பும் நம்ம கையில தான் இருக்கு.
சரி, அப்போ வாழ்க்கையில ஏன் இவ்ளோ போராட்டங்கள் வருது, எதுக்கு இவ்ளோ கஷ்டங்கள், நம்ம வாழ்க்கையை இயக்குற அந்த பிரபஞ்ச விதிகளை பத்தி சித்தர் என்ன சொல்றாருன்னு அடுத்து பார்க்கலாம்.
நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள் எல்லாம் நம்மள அழிக்கிறதுக்கான தண்டனைன்னு நாம நினைக்கிறோம். ஆனா அது உண்மையல்ல. அது கடவுள் நம்மள பக்குவப்படுத்த வைக்கிற சோதனைகள் தான். ஒரு தங்கத்தை எப்படி நெருப்புல போட்டு சுத்தப்படுத்துறாங்களோ அதே மாதிரி தான் இந்த சோதனைகளும். நம்ம ஆன்மாவை சுத்தம் பண்ணி நம்மள சரியான பாதைக்கு திருப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு.
இந்த கஷ்டமான பயணத்துல நமக்கு வழிகாட்ட முருகப்பெருமான் இருக்கார். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, அவர் எல்லாரையும் கூப்பிட மாட்டார். யாருக்கு தகுதி இருக்கோ, யார் மனசோட ஆழத்துல இருந்து உண்மையா அன்போட முருகான்னு கூப்பிடுறாங்களோ அவங்கள மட்டும்தான் அவர் தேர்ந்தெடுப்பார்.
நிறைய பேருக்கு சனீஸ்வரன் மேல ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த பயம் தேவையே இல்ல. அவர் ஒன்னும் கெட்ட சக்தி கிடையாது. அவர் ஒரு கர்ம நீதிபதி. சிம்பிளா சொல்லணும்னா அவர் ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அதையே நமக்கு திருப்பி காட்டுவார். உங்க எண்ணம் உயர்வா இருந்தா அவர் குடுக்கற பலன்களும் உயர்வா இருக்கும். உங்க எண்ணம் தாழ்வா இருந்தா அதோட விளைவுகளையும் நாம தான் அனுபவிக்கணும்.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். நம்ம தலைவிதியே மாத்தி அமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி நம்மகிட்டே இருக்கு. அது என்ன தெரியுமா? நம்மளோட எண்ணங்கள் தான்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு. உங்க எண்ணங்கள் உயர்வா, அன்பா, கருணையா இருந்துச்சுன்னா தெய்வீக சக்திகளே உங்களுக்கு உதவி பண்ண வரும். ஏன், சனீஸ்வரன் கூட உங்களுக்கு சாதகமா மாறிடுவார். ஆனா உங்க எண்ணத்துல பொறாம, கோபம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஒரு பெரிய போராட்ட கடல் மாதிரி ஆகிடும். எவ்ளோ பவர்ஃபுல்லான விளக்கம் இல்லையா?
இது அகத்தியரோட நேரடியான கட்டளை. ஒரு மந்திரம் மாதிரி இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எண்ணம் தான் நம்ம உலகத்தை உருவாக்குது. நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரமே இதுதான்.
நம்ம தலைவிதியெல்லாம் கல்லுல செதுக்குனது கிடையாது. நாம தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு எண்ணத்தாலையும் நம்ம விதிய செதுக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நம்ம எண்ணத்தை மாத்துனா நம்ம விதியே மாத்திரலாம். எவ்ளோ பெரிய சக்தி இது!
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம், அழிவுக்கான வழியையும் பார்த்துட்டோம். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? அகத்தியர் சொல்ற ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்வை இப்போ பார்க்கலாம்.
திருமூலர் சொன்ன இந்த வார்த்தையத்தான் அகத்தியர் நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. எல்லா ஆன்மீக தேடலுக்கும் எல்லா தீர்வுக்கும் இதுதான் அடித்தளம். உங்க செயல்லையும் சரி, எண்ணத்திலையும் சரி, எப்போ அன்பு நிறைஞ்சு இருக்கோ அப்பவே நீங்க தெய்வீக பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நம்ம முன்னோர்கள் காலங்காலமா சொல்லிட்டு வர்ற ஒரு பொன்மொழி இது. நம்ம சந்தோஷத்துக்கும் சரி, கஷ்டத்துக்கும் சரி, நாம மட்டும்தான் காரணம். இந்த முழு பொறுப்பையும் நாம ஏத்துக்கிட்டாலே போதும். அதுதான் விடுதலைக்கான முதல் படி.
அப்போ அந்த அழிவு பாதையிலிருந்து நம்மள நாமளே காப்பாத்திக்க சித்தர் ஒரு 3 படி சொல்றாரு. 1, எந்த கணக்கும் பார்க்காம மனசோட ஆழத்திலிருந்து கடவுளை கூப்பிடுங்க. 2, உங்க எண்ணங்களை எப்பவுமே உயர்வா வச்சுக்கோங்க. 3, உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் பொறுப்புன்னு ஏத்துக்கோங்க. இது மூணுமே நம்ம எல்லாராலையும் செய்யக்கூடியதுதான். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. நாம சுவாமி கும்பிடும்போது எனக்கு அந்த கார் வேணும், இந்த பதவி வேணும்னு உலக விஷயங்களை கேட்கவே கூடாது. ஏன்னா நீங்க ஆசைப்படுற அதே விஷயமே உங்க அழிவுக்கு காரணமா ஆகிடலாம். அதுக்கு பதிலா முழுசா சரணடைஞ்சு, கடவுளே எனக்கு எது நல்லதோ அதை நீ குடுன்னு கேளுங்க. அந்த பக்குவம் தான் உண்மையான பக்தி.
இந்த எல்லா போதனைகளுக்கும் கடைசியா அகத்தியர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு சின்ன குழந்தை மாதிரி மனசுல எந்த கணக்கும் களங்கமும் இல்லாம சுத்தமா இருங்க. அப்படி ஒரு தூய்மையான நம்பிக்கையோட நீங்க இருந்தீங்கன்னா போதும், தெய்வம் ஒரு தாய் மாதிரி உங்களை முழுசா பாத்துப்பார். சோ நாம பார்த்த இந்த எல்லா விஷயமும் கடைசியா இந்த ஒரு கேள்வியில தான் வந்து நிக்குது. உங்க எண்ணம், உங்க தேர்வு, உங்க வாழ்க்கை எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இப்போ நீங்களே சொல்லுங்க, அந்த மாயை பின்னாடி ஓட போறீங்களா, இல்ல அன்பு நிறைந்த பக்தி பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான். யோசிங்க.